Pongal பண்டிகையின் இரண்டாம் நாளான maatu pongal விழா தமிழகத்தில் நேற்று சிறப்பாக கொண்டாடப்பட்டது. திருச்சி பசுமடத்தில் நடைபெற்ற கோபூஜையில் 100க்கும் மேற்பட்ட மாடுகளுக்கு பூஜை செய்து ஏராளமானோர் வழிபட்டனர். புதிய மூக்கணாங்கயிறு மாற்றி மாடுகளுக்கு கரும்பு, வாழை, மஞ்சள் படைத்து வழிபாடு நடத்தினர். மேலும் பார்வையாளர்கள் மாடுகளின் வகைகளை அறிந்து கொள்ளும் விதமாக பல்வேறு வகை மாடுகளின் படங்கள் மற்றும் அதன் சிறப்புகள் குறித்து பதாகைகள் வைக்கப்பட்டிருந்தன. திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோவில் பசுமடத்தில் maatu pongal கொண்டாடப்பட்டது. பின்னர் கோவிலை சுற்றியுள்ள 4 ராஜ வீதிகளில் வீதியுலா நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பக்தர்கள் ஜல்லிக்கட்டிற்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்திருப்பது வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவித்தனர். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி உள்ளிட்ட பகுதிகளில் மாட்டுப் பொங்கலை மக்கள் சிறப்பாக கொண்டாடினர். ஆர்வத்தோடு மாடுகளை அலங்கரித்தும் கால்நடைகளின் கொம்புகளுக்கு வர்ணம் பூசியும் அழகுபடுத்தினர். பின்னர் அனைவருக்கும் Pongal வைத்து கொண்டாடினர். மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு புதுச்சேரியில் பசுக்களுக்கு காய்கறிகள், பழங்கள், அகத்திக்கீரை உள்ளிட்ட உணவுகளை அளித்து உலக நன்மை வேண்டி சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. இந்த பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கோமாதாவை வழிபாடு மேற்கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே உள்ள கொன்னப்பட்டி கிராமத்தில் கோமாதா பூஜையுடன் சமத்துவ maatu pongal விழா நடைபெற்றது. இதனையடுத்து கிராமிய பாடல்கள் பாடியும் கும்மியடித்தும் விவசாயிகள் கொண்டாடி மகிழ்ந்தனர். திருநெல்வேலி மாவட்டம் அருகன்குளத்தில் உள்ள எட்டெழுத்து பெருமாள் கோவிலில் மாட்டுப் பொங்கலை ஒட்டி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. 100 பானைகளில் பொங்கலிட்டு வழிபாடுகள் நடத்தப்பட்டன. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் அருகே சிறுமலை வனப்பகுதி கிராம மக்கள் பெரும்பாலும் குதிரைகளை வளர்ப்பதால் குதிரைகளை குளிப்பாட்டி மாலைகள் அணிவித்தனர். பின்னர் சலங்கைகள் கட்டி ஆராதித்தும் பிடித்த உணவுகளை வழங்கியும் குதிரை Pongal கொண்டாடினர். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை அருகே Pongal வைக்கும் இடத்திற்கு இரு பிரிவினரிடையே கடந்த வருடம் பிரச்சினை ஏற்பட்டதால் இந்த வருடம் போலீஸ் பாதுகாப்புடன் Pongal விழா நடைபெற்றது. மேலும் பதற்றத்தை தணிக்கும் வகையில் ஊரில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.